ஹலோ வீவர்ஸ், வணக்கம். Srikasiselvam YouTube channel, Erode. இன்றைக்கி ஒரு அற்புதமான சிவன் கோயில் பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அருமையான சிவன் கோயில், உலகத்தில் தோன்றிய முதல் சிவன் கோயில் உத்தரகோசமங்கை. உத்தரகோசமங்கை எங்கே இருக்குது அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. ராமநாதபுரத்துலேருந்து ஒரு 18 கிலோமீட்டர் போனீங்கன்னா போதும். டூ வீலர், பஸ்ஸு, காரு எல்லாம் எதில் வேணாலும் போகலாம். ரோட்டு மேலேயே இருக்குது கோயில். உள்ளே எல்லாம் ரொம்ப தூரம் அலைய வேண்டியதில்லை. மெயின் ரோட்லேயே இருக்குது. நீங்கள் உத்தரகோசமங்கை வந்து ராமநாதபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள லெஃப்டில் பிரிஞ்சிங்கன்னா முன்னாடியே கோயில் இருக்குது. ரொம்ப தூரம் போக வேண்டியதில்லை. அதனால் நீங்கள் வந்து இதுக்கு சரியான ரூட் எப்படின்னா, மதுரையில் ஏரோப்ளேனில் வர்றவங்க, ஃப்ளைட்டில் வர்றவங்க மதுரை வந்து மதுரையிலேருந்து ராமநாதபுரம் வந்து வரலாம். மற்ற ஊர்கள்லேருந்து வர்றவங்க ரயில் வசதி ஏகப்பட்ட வசதி இருக்குது ராமநாதபுரத்துக்கு. ராமநாதபுரத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க, ராமேஸ்வரம் போகிற வண்டி எல்லாமே ராமநாதபுரத்தில் நிற்கும். அதனால் நீங்கள் ராமநாதபுரத்தில் வந்து இறங்கி அங்கேருந்து உத்தரகோசமங்கைக்கு பஸ்ஸில் வரலாம். வேனில் போனவங்க டைரக்ட்லி நீங்கள் போய்க்கலாம். உத்தரகோசமங்கை போயிட்டு அப்படியே திருப்புல்லானியும் பார்க்கலாம். வேனில் போனவங்க பார்க்கலாம். காரில் போகிறவங்க அதெல்லாம் நீங்கள் சொந்தமாக போகிறவங்க, கார் வேன் வசதி உள்ளவங்க அப்படி பார்த்துக்கலாம். ரயில் பஸ்ஸில் போகிறவங்க நீங்கள் உத்தரகோசமங்கை மட்டும் பார்த்து வரலாம். உலகத்தில் முதல் முதல் தோன்றிய இந்த உத்தரகோசை மங்கை கோயிலானது ஒரு 8000 வருடம் பழமையானதுங்கிறாங்க. அந்த அளவுக்கு உள்ளே வந்து மிக பழமையான ஒரு சிற்பங்கள்லாம் இருக்குது. இப்போ புதுசு பண்ணிகிட்டு இருக்காங்க. வர 4/4/2025 அன்று உங்களுக்கு கும்பாபிஷேக விழா நடக்குது. அதுக்குண்டான ஏற்பாடுகள் வந்து அங்கே கோயில் கமிட்டியில் நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாம் ரெண்டு கோபுரமும் நல்லா புதுப்பிக்கப்பட்டு நல்லா அலங்காரம் செய்யப்பட்டு வர்ணம் பூசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நான் போயிருந்தேன். மங்களநாத சுவாமி கோயிலில் வந்து அம்மனுக்குன்னு தனியாக, மங்களேஸ்வரி அம்மனுக்குன்னு தனியாக சன்னதி இருக்குது. சன் தாயாரையும் நீங்கள் கும்பிட்டுட்டு உத்தரகோசமங்கை சுவாமிகளையும் மங்களநாத சுவாமிகளையும் நீங்கள் கும்பிட்டுட்டு வரலாம். இது வந்து 5.5 அடி உயரம் மரகத நடராஜர் சிலை இருக்குங்க. காண கண்கோடி வேணும். ஆனால் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை ஆருத்ரா தரிசனம் மார்கழி மாதம் மட்டும்தான் அந்த மரகத நடராஜரை வந்து அந்த மேலே பூசியிருக்க பூச்சை வந்து விலக்கி நீங்கள் மரகத நடராஜரை நேரடியாக தரிசிக்கலாம். மற்ற சமயங்களில் வந்து உங்களுக்கு அதில் மேலே பூசி இருப்பாங்க அந்த மரகதம். அதை மட்டும் கதவு வந்து சாத்தி தான் இருக்குது, திறக்கிறதில்ல. அந்த வருஷத்துக்கு ஒரு தடவை தான் திறப்பாங்க. அந்த இதையும் நீங்கள் மரகத நடராஜரையும் நீங்கள் பார்க்கலாம். இதில் என்ன ஒரு சிறப்புனா, மற்ற சிவன் கோயிலில் தாளம்பூ வச்சு படைக்கிறதா ஒரு கிடையாது, நடைமுறையில் கிடையாது. ஆனால் இந்த கோயிலில் வந்து தாழம்பூவை வந்து உங்களுக்கு சிவனுக்கு சாத்துறாங்க, அது கேள்விப்படுறோம். அந்தளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இது ஊர் தான் இது. வந்து மேலும் மண்டோதரிங்கிறவங்க வந்து இலங்கையிலேருந்து வந்து இங்கே சிவனை வழிபட்டு தவம் இருந்து ராவணனை கணவனாக அடைஞ்சதாக ஒரு ஐதீகம் உண்டு, வரலாறு உண்டு. ஆகவே இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் நல்ல நல்ல காட்சிகளை நான் படுத்தியிருக்கிறேன். ஈரோட்டிலேருந்து வாரத்துக்கு ஒரு முறை ரயில் வசதி ராமநாதபுரத்துக்கு இருக்குது. செவ்வாய் இரவு அந்த ரயில் புறப்படுது. விடியகாலம் நீங்கள் ராமநாதபுரம் போயிடலாம். மறுபடி அன்று இரவு ராமநாதபுரத்துலேருந்து புறப்பட்டு ஈரோட்டுக்கு மறுநாள் விடிய காலம் வருது. மற்றபடி அதிக ரயில் வசதின்னு பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து இருக்குது. மதுரையிலேருந்து ராமநாதபுரத்துக்கு நல்ல ரயில் வசதி இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரயிலில் ரிசர்வேஷன் பண்ணி ஸ்லீப்பரோடு போனோம்னா நல்லா அருமையாக இருக்கும். அதை நீங்கள் செஞ்சுக்கலாம் உங்கள் விருப்பப்படி. ரயில்வே ஸ்டேஷன் ஆர்ச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா இடதுபுறம் ஒரு ஹோட்டல் இருக்குது. நல்லா அருமையான சாப்பாடு 100 ரூபாய்க்கு மதிய உணவு கிடைச்சிது. அதை நம்ம சாப்பிட்டுக்கிட்டோம். மங்களநாத சுவாமி கோயில் உத்தரகோசமங்கையில் வந்து அந்த ஊரில் ஹோட்டல்கள்லாம் மிகப்பெரிய ஹோட்டல்களோ அல்லது பெரிய உணவகங்களோ எதுவும் இல்லாத ஒரு சின்ன குறை இருக்குது. ஆகவே நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ராமநாதபுரத்துலேயே முடிச்சுக்கலாம். அங்கேருந்து கோயிலுக்கு போனீங்கன்னா கோயில் முன்னாடி இந்த வேன், பஸ்ஸு, காரு நிறுத்துறதுக்கு மிக பிரம்மாண்டமாக இடம் இருக்குது. இங்கே வந்து பழைய காலத்து தேர் ஒன்று முன்னாடி நம்ம கோபுரத்துக்கு பக்கத்தாப்புலேயே இருக்குங்க. அதை பார்த்துக்கலாம். அங்கேருந்து கோயில் பிரகாரத்தில் போனீங்கன்னா மரகத நடராஜர் கோயிலுக்கும் செல்லும் வழி இது தாங்க. இந்த வழியில் நீங்கள் போனீங்கன்னா வலப்புறம் வந்து மரகத நடராஜர் சன்னதி இருக்குதுங்க. மரகத நடராஜர் சன்னதி வந்து எப்போதுமே தினசரி அபிஷேகமோ ஆராதனைகளோ இல்லை. அது வந்து ஒரு சின்ன கதவு இருக்குது. அந்த கதவு ஜன்னல் வழியால் நீங்கள் மரகத நடராஜர் மேனியை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் வருடத்திற்கு ஒரு முறை மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு தான் அந்த மரகத நடராஜர் சிலை மேலே பூசப்பட்டிருக்க அந்த பூச்சு விளக்கப்பட்டு நம்ம மரகத நடராஜரை பார்க்கலாம். மற்றபடி பிரகாரங்கள்லாம் நீண்ட நெடிய பிரகாரங்கள் அருமையாக இருக்குது. அதெல்லாம் பூச்சி வேலை கும்பாபிஷேகத்துக்காக நடந்துக்கிட்டு இருக்குது. ரெண்டு கோபுரங்களும் மிக பிரம்மாண்டமான கோபுரங்கள் அலங்கரிக்கப்பட்டிருக்கிற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. உத்தரகோசமங்கை கோயிலுக்கு போகிறதுக்கு ஏகப்பட்ட தமிழ்நாட்டிலேருந்து பஸ்ஸு வசதிகள், விமானம், ரயில் வசதிகள் இருக்குது. அருமையாக போய் அந்த சிவனை நீங்கள் வழிபட்டுட்டு வரலாம். மேலும் ஏதாவது உங்களுக்கு இதில் சந்தேகம் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.